வணக்கம். இருக்கு, போதும் போதும். ஒரு நல்ல சபை. வாசிப்பை குறித்து நான் லேட்டாக தான் வந்தேன். நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு எனக்கு தெரில. பாப்பா பேசுனது மட்டும் தான் கேட்டேன். அதாவது நம்ம உங்கள் காலேஜ் கிட்ட தான், கோலரங்கம் பக்கத்தில் புக்கில் வண்டியில் புக்கு வச்சுருக்கோம். நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். அந்த 8 to 10க்குள்ளே வந்து புக்ஸ் எடுத்து நீங்கள் ரீட் பண்ணலாம். ரீட் பண்ணி அங்கேயே உட்காந்து நிறைய பிள்ளைங்க ரீட் பண்ணுவாங்க. பசங்க, பிள்ளைங்க, குழந்தைங்க எல்லாருமே ரீட் பண்ணுவாங்க. ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். இல்லை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் படிச்சுட்டு வரேன் அப்படின்னாலும் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் படிச்சுட்டு வரலாம். இது எங்களோட முக்கிய நோக்கம் வந்து நீங்கள் எல்லோரும் வாசிக்கணும், சரிதானே? ஏன் நம்ம எல்லோரும் வாசிக்கணும்? அறிவை வளர்த்துக்கணுமா? மனுஷன் மனுஷனாக மேம்படணும், அவ்வளோதான். அறிவெல்லாம் படிக்கிறது பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுப்பாங்க, அதை படித்து வளர்த்துக்கங்க, சரியா? நம்மளாம் அந்த மனுஷனாக இருக்கணும், அவ்வளோதான், சரியா? ஏன்னா புத்தகம் என்றால் என்ன? இங்கிலீஷில் புத்தகத்துக்கு பேர் என்ன? புக்குன்னா
புத்தகம்.
Bio optical ocean of knowledge அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு சின்ன விஷயந்தான் அறிவின் பெருங்கடல் அது அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? அதனால் புத்தகத்தை நீங்கள் அதிகமாக நேசிங்க, அதிகமாக வாசிங்க. அப்போனா உங்கள் கையிலெல்லாம் ஒரு பொருள் இருக்குமே, எப்போ பார்த்தாலும் நம்ம வச்சுட்டே இருக்குமே, நான் கூட வச்சுட்டுருக்கலாம், அதை தூக்கி தூர போட்டுடலாம். தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக்கலாம், அப்படி தானே? தேவைக்காக பயன்படுத்தப்பட்டது தான், பயன்படுத்த கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த அலைபேசி. அது இப்போ தேவையை தாண்டி வேறு வெவ்வேறு காரணங்களுக்காகவும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை எடுத்து போட்டுட்டு நம்ம புத்தகத்தை நோக்கி பயணப்படலாம். உங்களுக்கு கதைகள், கவிதைகள், நாவல்கள், இன்னும் வேறு என்னெல்லாம் இருக்கும் புக்கில்? பாட்டு, வரலாறு, இது எல்லாமே இருக்குது, அப்படி தானே? இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டில் உள்ள புக்கை நீங்கள் தேர்ந்தெடுத்து வாசிக்கலாம், சரியா? எது வேணுமோ உங்களுக்கு, எது எனக்கு கவிதை தான் பிடிக்கும்னா கவிதை வாசிக்கலாம். நீங்கள் அடிக்கடி சொல்லியிருந்தீங்க கவிஞர் சொன்னார், கவிஞர் சொன்னார்னா, எஸ் ராமகிருஷ்ணன் கவிஞர் இல்லை, அவர் எழுத்தாளர் தான். அது வந்து ஒரு எஸ்ஏ புக்கு, சரியா? எதுக்குன்னா இவ்வளோ டீட்டெயிலிங்காக நீங்கள் ஒரு புக்கை பார்க்கணும், சரியா? ஒரு புக்கை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப டீட்டெயிலிங்காக உட்காந்து நீங்கள் வாசிக்கும் பொழுது உங்களோட மனதுக்கு இதமாக இருக்கும். ஒரு பாட்டு கேட்டால், நம்ம மனசுக்கு பிடிச்ச பாட்டு கேட்டால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் ஒரு நல்ல கவிதை வாசிக்கும் பொழுது நல்லாயிருக்கும். நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட பேசினா, நம்ம அப்பா அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால், ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ஒரு புத்தகம் ஒரு மனிதனுக்கு சிறந்த நண்பனாக இருக்க முடியும். அப்போது ஒரு மனிதனுக்கு ஒரு புத்தகம் சிறந்த நண்பனாக இருக்கையில எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லைன்னு யாராலையுமே சொல்ல முடியாது, அப்படி தானே? கண்டிப்பாக முடியாது, சரியா? நீங்கள் எல்லோரும் எங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபாலோ பண்ணணும் இன்ஸ்டாகிராமை, சரியா? இன்ஸ்டாகிராமில் குமிழ்முனை, குமிழ்முனைன்னா என்னன்னு தெரியுமா? இன்ஸ்டாகிராம் இல்லைன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் VOC college கிட்ட கோலரங்கம் பக்கத்தில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரியா?
நீங்கள் இந்த டூர் போகிறதுக்கு முன்னாடிலாம் அங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருப்பீங்க. உங்கள் பசங்க பிள்ளைங்களாம் வந்து பார்ப்பாங்க, எங்களை பார்த்து எங்களோட செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சரியா? நீங்கள் வாங்க. சரியா? இன்ஸ்டாகிராமில் போங்க, நிறைய காம்படிஷன் வைப்போம். நீங்கள் ஆஃப்லைனில் நாங்கள் நிறைய காம்படிஷன் வைப்போம். புக் ரீடிங் காம்படிஷன், புக்கோட புத்தக விமர்சன போட்டி, தினம் ஒரு கவிதை போட்டி, இந்த மாதிரி நிறைய நடத்திட்டே இருக்கிறோம். வெற்றி பெறும் எல்லாருக்குமே புத்தகங்கள் பரிசாக கொடுப்போம். ஒரு ஒரு வருஷம் எங்கள் கூட ட்ராவல் பண்ணீங்கன்னா வீட்டில் ஒரு குட்டி நூலகமே நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். அந்த அளவுக்கு நாங்கள் புக்ஸை கொடுத்துட்ருக்குறோம். அதனால் நீங்கள் வாங்க, எங்களோட ட்ராவல் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் @குமிழ்முனைன்னு இருக்கும். KUMIZH அப்படின்னு இருக்கும். குமிழ்முனை, அதுதான் நம்மளோட பேஜு.
என்ன பொருள்?
குமிழ்முனைனா என்ன? அதுதான் குமிழ்முனை. அதுதான் குமிழ்முனைனா என்னன்னு கேட்டேன்.
அந்த வார்த்தைக்கு பொருள்.
இங்கே நிறைய பேர் கையில் ஃபோனை தாண்டி இன்னொரு பொருளும் இருக்குது, பேனா. அந்த பேனாவோட நிப்பு இருக்குல்ல, அந்த நிப்பை யூஸ் பண்ணி தான் நம்ம எழுதுவோம். சரியா? அதுதான் குமிழ்முனை. சரியா? ஏன்னா எழுத்தாளர்கள் இருக்க இருக்க புத்தகங்கள் படைக்கப்படும், புத்தகங்கள் படைக்க படைக்க வாசகர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, வாசகர்கள் வர வர புதிய எழுத்தாளர்கள் உருவாகிட்டே இருப்பாங்க. இளம் எழுத்தாளர்களுக்காக தான் நாங்கள் வந்து இந்த காரியத்தை நடத்தினோம். இளம் எழுத்தாளர்கள் நீங்கள் உங்ககிட்ட யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கவிதை எழுதுவாங்க, கதை எழுதுவாங்க, நாவல் எழுதுவாங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அந்த புத்தகங்களை வந்து நாங்கள் புக்காக போட்டு கொடுப்போம் உங்களுக்கு. சரியா? கண்டிப்பாக தொடர்பில் இருங்க, நிறைய வாசிங்க, வாசிப்பை நேசிப்போம். நன்றி.
படிப்பதோடு மட்டுமல்லாமல் புத்தகத்தை வாழ்வியலில் பழக்குவிக்க மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்த குமிழ்முனை அமைப்பாளர் சைமன் சார் அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பு என்பது வெறும் பொழுதுபோக்கு அல்ல, அது ஒரு தவம். ஒரு முறை நாம் வாசிப்பின் சுவையை உணர்ந்துவிட்டால் அது நம்மை விடாது. நாட்டு நலப்பணி திட்ட 4வது நாளில் புத்தகம் வாசிப்பு விழிப்புணர்வு முகாமில் நடத்த எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த மாண்புமிகு ரெவரண்ட் வில்லிங்டன் ஜோசப் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளர் திரு ச. ராமகிருஷ்ணன் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு புத்தகம் வாசிப்பு விழிப்புணர்வு முகாமில் மாணவர்களுக்கு தேவையான நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட கலை வளர்மணி திரு ப. சக்திவேல் MA அவர்களுக்கும், எழுத்தாளர் திரு ஆ. மாரிமுத்து அவர்களுக்கும் மற்றும் எங்களை நல்வழியில் நடத்திய NSS coordinator ma'am doctor ஆரோக்கிய செல்வசுந்தரி அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம். நன்றி.